Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம், அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அதாவது ரிஷபத்தில். மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லயே, அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கர நிவர்த்தி. ஆனால் மிதுனத்தில் இருக்கார். புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே. புதன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார், அதுவும் மீனத்தில். சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி, அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம். இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாசி அமாவாசை. பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம், அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி, அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம். பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் பிறந்தாள்னா ராஜாளும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும். சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும். சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள், அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மகம், அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா. அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம், இருண்ட இடம், யமலோகம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது. அடையான் அப்படின்னு கார் அடையான்றது, அடையான்றது அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது. இந்த காரடையான் நோன்பு. நோன்பு நோற்பது பெரிய விஷயம். இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேரு. இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்லுவா, சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்லுவா. அவர் வந்து சத்யவானுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது. அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள். நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையான் நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும். அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு. இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம். ஹோலி பண்டிகைன்றது வந்து ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி, அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கைகள் தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களிடம் சேவிச்சுட்டு அவர்கள்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும், அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும், அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது. இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர், மிகவும் அந்த கலர்லாம் கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும், ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். இவ்வளோ நாளாக வக்கரகதியில் இருந்தார். இப்போ வந்து குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த தை இருபத்தி ஒம்போதோட வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. அதனால் குரு உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார். என்ன சார் இது, வக்கர நிவர்த்தி ஆனாலும் ஆறாம் இடத்துல போய் இருக்காரு சார், ருணரோக சத்ருஸ்தானத்தில் போய் இருக்காரு சார், அது என்ன சார் பிரச்சனை இருக்குமே சார் அப்படின்னா, உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா. ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன், அவர் உச்சம் போய் இந்த மாதத்தில் உச்சம் பெற்று இருக்கார் நாலாம் இடத்துலையே. அவர் கேந்திரத்தில் உச்சம் பெறுறதும் அவர் திக்பலம் அடைகிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுடைய சுகங்கள் ஏற்றங்கள் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உடல் நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை நம்பி கடன் கொடுக்கறதுக்கு வரிசையில் நிற்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இந்த மாதத்தில் கிடைக்க போகிறது. திடீர் பணவரவு வரும். மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், அவர் நாலாம் இடத்துல போய் உச்சம் பெறுறார். தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி. அதனால் உங்களுக்கு வந்து வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்களை பேசும், மாதத்தினுடைய பலன்களை பேசும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகுவோட சம்பந்தமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கார். ராகுவோட சம்பந்தமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்றம். ஏன்னா சூரிய அதாவது சுக்கிரனோட ராகு சேர்றதுனால அதீத சுபத்துவம் பெறுறார். அதுவும் குருவின் வீட்டில் இருக்கார். அதனால் அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய சுகங்கள் நல்லபடியாக இருக்கும். வீட்டுக்குன்னு நிறைய விஷயங்கள் வாங்குவீங்க. அதாவது வீட்டுக்கு கலைப்பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வாங்குவீங்க. புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். அதாவது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக உங்களுடைய பண வரவு, அதாவது பொருளாதாரம் ஏறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியன் ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்துல சனியோடு சேர்ந்திருக்கார். இதில் சனி வந்து ஆட்சி உச்ச ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அது தவிர வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய, அதாவது அவன் நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இந்த காலகட்டத்தில் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறது, ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நல்ல தூக்கம் வரும். அதாவது அயன சயன போகஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல தூக்கம் வரும். தூக்கம் வந்து சரியான அளவு வரும். அதை தவிர வந்து அதன் மூலியமாக உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. எல்லா இடத்துலையும், ஏன்னா தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்த்துடுறார். பெரிய ஏற்றம், எல்லா விதமான முயற்சிகளும் நிச்சயமான வெற்றியை கொண்டு போய் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல சம சப்தமத்தில் செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் ஒரு பத்து நாள் கழித்து செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதனால் வந்து உங்களுக்கு பெரிய பெருமை வரக்கூடிய வாய்ப்பும், அது தவிர வந்து காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பும், இதன் மூலியமாக சற்று ஒருவருக்கொருவர் பின்னடைவு ஏற்படக்கூடிய, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ஏழாம் இடத்துல போய் செவ்வாய் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் பார்ட்னருடைய பார்ட்னர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதாவது எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த பில்டிங் ஆர்கிடெக்ட்ஸு, சிவில் இன்ஜினியரிங், அதை தவிர வந்து இந்த சிவில் இன்ஜினியரிங் டிராயிங் போடுறவங்க, சொல்லி கொடுக்குறவங்க, டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்க போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சியை தள்ளி வைப்பது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம காலம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் வந்து நீங்கள் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அந்த சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது அரிசி, நெல், பச்சரிசி, நெல் இந்த மாதிரியான தானியங்கள் கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் போக வேண்டாம்ன்றதையும் சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா நிச்சயமாக அதன் மூலியமாக பிரச்சனை வரும். ஆறாம் இடத்துல குரு, அதுவும் ராசியின் அதிபதி சுவர் இருக்கிறது நல்லது இல்லை. அதனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதை தவிர கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்த கடனை திருப்பி கேளுங்க, அது வரும். கடன் கொடுக்காதீங்க, அது நல்லது இருக்காது. போட்டித் தேர்வில் நல்லபடியான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் வந்து இந்த இவங்க, அதாவது கோல்ட் ஸ்மித்து, அதை தவிர கேஷ், பேங்கிங் கேஷில் இருக்கிறவங்க, அதாவது பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து நீங்கள் நாமக்கல்லில் போய் ஆஞ்சநேயரையை சேவிச்சுட்டு, அதை தவிர நரசிம்ம பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த மாசி மாதத்தில் கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இருந்தாலும் நினைத்த யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுல சற்று பின்னடைவு இருக்கும். தொழில் செய்பவர்கள், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனாலும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலை செய்பவர்களுக்கு வெளிநாடு போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இந்த ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, தங்கம் கையாளுபவர்கள், தங்கத்தின் மூலியமாக பத்திரங்கள் இதெல்லாம் கையாளுபவர்களுக்கு பெரிய ஏற்றம். காசு கொடுத்து லேவாதேவி வாங்குறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா கடன் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.